திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. தனது மனைவியிடம் மூன்று நான்கு நிமிடங்களுக்கு மேல் நீடிக்க முடியாதவர்கள், அவர்களுக்கான மருந்து எங்களிடம் உள்ளது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆண்மை குறைவு, சக்தி இழப்பு, விரைவாக வெளியேறுதல் போன்ற விஷயங்களை பற்றி பேசுவோம். சிறு வயதில் ஏற்பட்ட தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது, அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால், நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது நூறு சதவீதம் ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு, சக்தி இழப்பு மற்றும் சீக்கிரம் வெளியேறுதல் இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கியிருக்கின்றோம். ஆண்மை குறைவை முற்றிலுமாக நீக்குவதற்கு, செயல்படும் நேரத்தை அதிகரிப்பதற்கு நாங்கள் கேப்சூல் கொடுத்திருக்கின்றோம். எந்த பழம்பெரும் நோயாக இருந்தாலும் ஆண்மை குறைவு, சக்தி இழப்பு, சீக்கிரமாக வெளியேறுதல் போன்றவற்றின் காரணமாக பல ஆண்டுகளாக தவித்து வந்தவர்கள் அவர்கள் இனி பயப்பட தேவையில்லை. அவர்கள் இனி அச்சப்பட தேவையே இல்லை. அவர்களுக்கான சிறப்பான மருந்தை தயாரித்திருக்கின்றோம். நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள், அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்து
என் நேம் கவிதா. நான் ஒரு ஒர்க்கிங் உமன். ஒர்க்கிங் உமனோட ரொட்டீன் லைஃப் பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழுந்து சமையல் பண்ணி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு, நம்மளும் அவசர அவசரமாக ஆஃபீஸ் கிளம்பி போய் அங்கே இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு திரும்ப டிஃபன் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்குறதுக்கே லெவன் லெவன் தேர்ட்டி ஆகிடும். இந்த மாதிரி டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு என் கூட ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கும் அது மாதிரி தான் தோணும். ஆனால் என்னோடய உடம்பு ஒத்து வராது. இந்த மாதிரி நேரத்தில் தான் நான் சரி டயர்டாயிட்டு நான் தூங்கிடுவேன். ஆனால் எனக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு தான் தோணும். ஆனால் எனக்கு உடம்பு ஒத்து வராது. ரொம்ப வருத்தத்தில் தான் இருந்தேன். இந்த மாதிரி நேரத்தில் தான் மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த லிவ் மஸ்டாங் ஆடை நான் மொபைலில் பார்த்தேன். நானும் யூஸ் பண்ணுறேன், என் ஹஸ்பண்ட்க்கும் கொடுத்தேன். இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அப்போது நீங்கள்?
வணக்கம், என் பேர் குமார். எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாச்சு. நான் கல்யாணம் வந்து லவ் பண்ணி தான் பண்ணிக்கிட்டேன். என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வெளியிலலாம் போனால் ரொம்ப ஜாலியாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். கொஞ்ச நாளாகவே எனக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னமோ என் மனைவி விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னன்னு தெரில, அவ்வளோ என்னை பார்க்குறப்போலாம் ஒரு மாதிரி மனசை வலிச்சிச்சு. அப்போ என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு லிவ் முஸ்டாங் அப்படின்னு ஒரு கேப்சூலை பற்றி சொல்லியிருந்தான். அது எப்படி வாங்கணும் என்னன்னு கேட்டிருந்தேன். அது ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினா கிடைக்கும் அப்படின்னா, சரின்னு உடனே ஆன்லைனில் புக் பண்ணி இதுதான் நான் வாங்கினேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்குள்ளே ரொம்ப எனர்ஜிக்காக ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. என் ஒய்ஃபை நான் என்னால் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்க முடிஞ்சிச்சு. முன்னாடியெல்லாம் வெளியில் போகும்போது ரொம்ப அப்ஸ்டாகவே இருக்கும். வீட்டுக்கு வரும்போது சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமா அப்படின்லாம் ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு. அப்புறம் தான் இந்த டேப்லெட் சாப்பிடும்போது தான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் இதை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லிவிங் மிஸ்டான் தான். இதை வந்து நம்ம ஆன்லைனில் கூட நம்ம வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கீழே தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம்.